யா, அஃப்கோர்ஸ். நான் வந்து நான் பக்கா ஃபிகர்ல இருந்தேன் நான்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் என் வயிறை என்னாலே பார்க்க முடியல.
அ.
அந்த மாதிரி ஸ்ட்ரெச் மார்க்ஸ்லாம் இருந்தது.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து எப்பா பிரசவ வலியா அதை நம்ம வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணணும்னு நினச்சேன் நான்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா முடியல முடியல, அப்படியே ஒரு pain.
ம்.
Title sponsor the Chennai Silks, Aha Oho Aadi Sales, Jayachandran. குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, MCR Pure Cotton Club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call 04445454545. Presents Mudal Nayagan Thaayaganaan. Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refined sunflower oil. Healthcare partner Rainbow Hospital. Birth Right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture. Truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since 1892.
So இந்த போஸ்ட்மார்ட்டம் டைம்ல என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? நான் சரியான ஆள் அமையாது, சரியான ஒரு ஹவுஸ் ஹெல்ப் கிடைக்காது, he will be very busy, நம்ம தான் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்போ ரோஷன் முதல்ல பிறந்துட்டான் இல்லையா, அதுக்கப்புறமா வந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் இவரும் ஆஃபீஸ்க்கு போகணும், ப்ளஸ் ரோஷனும் தூங்கணும், அவனும் வந்து போகணும் ப்ரீகேஜி இதெல்லாம் போகணும் அப்படின்றதுனால ரெண்டையும் நான் தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒன்று இந்த சைடு ஒன்று இந்த சைடு வச்சுக்கிட்டு தான் படுத்து தூங்குவேன்.
ம். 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 ம்.
யாராவது இந்த மெய்ட்ஸு இவங்கெல்லாம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிவிடுவேன். ரொம்ப ஒரு one point of time I know he knows.
ஓகே. ம்.
எனக்கு மெமரி லாஸ் மாதிரிலாம் இருந்தது எனக்கு.
எப்போ?
மெமரி லாஸ்னால் என்ன சொல்கிறது, எனக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, பயப்படாமல் இருக்கணும். என்னோட முதல் பையன் வந்து ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அழுதுகிட்டே அம்மான்னு வந்து சொல்லுவான், அம்மா அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னுவான்.
ம்.
ஆனால் ரெண்டாவதுங்க அடித்து முடிச்சுட்டு வந்து பேசுவானுங்க.
ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகணும். ஏன்னா அவனை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வளர்த்ததுனால, அப்போ வந்து அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ன்றதுனால ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
4 பேருக்கு டப்பா கட்டுறதுன்னா பெரிய விஷயம். மார்னிங் காலையில் உள்ளது, அப்புறம் மத்தியானம் உள்ளது, அம்மா சாயந்தரத்தில் படிக்க வைக்கிறது, அது எல்லாமே.
ஆமா. ஸோ அம்மா அப்படின்னோனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுது?
அம்மா என்ன எடுத்தது இவ்வளோக்கு டஃப்பான கொஸ்டினாக கேட்குறேன்.
ம். <laughs> ரொம்ப ஈஸி இல்ல?
இது ஈஸியா?
ஆனா என்ன சொல்லணுன்றது தெரியாது.
ஆமாம், அது ஒரு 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 அன்யூஷுவலான ஒரு ஃபீலிங் அது.
ஏன்னா எல்லாமே அம்மா. ம்.
முதல் குழந்தை பிறந்தப்போ தான் அந்த ஃபீல் கரெக்டாக உணர முடிஞ்சது. அது என்னதான் நம்ம அம்மா நம்மளை வளர்த்துருந்தா கூட, அம்மா கூடவே இருந்திருந்தாலும், பட் நம்ம பிரசவிச்சு நம்ம குழந்தைய கையில் எடுத்து பார்க்கும்போது அதோட ஃபீல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எஸ். Exact answer. ம். ம். ம்.
You feel like a complete woman after that.
ம்.
அது.
ஆக்சுவலாக இது நான் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன்.
ம்.
அம்மா பொண்ணு ரிலேஷன்ஷிப்பே எடுத்துக்கும்போது அந்த அம்மாவோட அருமையே அவங்க ஒரு குழந்தைய பெத்தெடுக்கும் போது தான் தன்னை பெத்த தாயோட அருமை வந்து முழுசாக தெரிஞ்சுது, அதை புரிய முடிஞ்சுது அப்படின்றது வந்து நான் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ நீங்களும் அம்மா அப்படின்னு அந்த ஆன்சர் தான் கொடுக்குறீங்க இல்லையா?
ம்.
பட் அந்த ஃபஸ்ட்டு டெலிவரி, அந்த குழந்தைய பார்த்த அந்த தருணம், அந்த டைம் இப்போ மெமரைஸ் பண்ணால் எப்படி இருக்கு?
ம். ம். ம்.
ஞாபகம் இருக்கா நிறைய விஷயங்கள்?
ஆ ஆம். அது என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலி இந்த கம்ப்ளீட் அந்த பிரசவம், அந்த டெலிவரி ப்ராசஸ் ஃபுல்லா அவர் இருந்தார் கூட.
ஓ!
ஸோ காலையில நான் அட்மிட் ஆனேன்.
ம்.
ஒரு எத்தன மணிக்குங்க? 7 மணி? மார்னிங் 6:30 அட்மிட் ஆனேன்.
ம்.
ஈவினிங் வர நான் இருந்தேன் நானு.
பெயின்.
பெயின் வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு.
Water break. ம்.
வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டேன். பட் பெயின் ஸ்டார்ட் ஆகல.
ம்.
சம்திங் இத்தனை டயாமீட்டர் வரைக்கும் இதுவாகணும் இல்லையா? அதுவும் அதெல்லாம் ஆகல.
ம்.
ஸோ கம்ப்ளீட் கூடவே தான் இருந்தேன். அந்த ஒரு அந்த டென்ஷன், இந்த எக்ஸைட்மெண்ட், அப்புறம் வந்து பயம், அதெல்லாம் சேர்ந்து இருந்தது.
ம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து அப்பா பிரசவ வலியா அதை நம்ம வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணணும்னு நினச்சேன் நான்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா முடியல, முடியல.
ம்.
அப்படியே ஒரு pain. It was like he was taking his own time to come out.
ம்.
அதுக்கப்புறமா எபிடியூரல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பிரசவிச்சேன் நான் ஈவினிங்கு.
பட் நார்மல் டெலிவரி இல்ல?
It was a normal delivery. First delivery வந்து நார்மல் டெலிவரி தான்.
ம். நார்மல்.
அதுக்கப்புறமா வந்து சிசேரியன் பசங்களுக்கு.
ஓகே.
ம்.
ஸோ குழந்தைய பார்க்கும்போது அந்த வலியெல்லாம் பறந்து போயிடுக்கும் இல்ல?
ஆமா. நானு செக்லாம் பண்ணேன். அவன் கண்ணு கரெக்ட்டா இருக்கா?
ஆ. ஆ.
விரல் 10 இருக்கா? கால்ல விரல் எப்படி இருக்கு?
ஆ. ம்.
தலையில முடி இருக்கா? கண்ணு எப்படி இருக்கு? அது எல்லாமே பார்த்தேன் நானு.
ம்.
I was very என்ன சொல்றது? எல்லாம் கரெக்ட்டா இருக்கணும் குழந்தை அப்படின்ட்டு.
ம்.
அது ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்க சொல்லவே முடியாது. அதுவும் முதல் குழந்தைன்றது இப்போ வரைக்கும் என்னுடைய குட்டீஸ் லட்டு குட்டு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஆமா.
So your favourite is your elder son no அப்படின்னு.
ஆ.
ஏன்னா அந்த முதல் இது வந்து always very close to அஸ்ல.
S. என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆஸ் அ ஹஸ்பண்ட் அவங்க? சாஜிஸ்.
இல்லை, that maternity period ஃபுல்லாகவே வந்து he used to take care of me really well.
ம்.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், வீட்டில் ஹவுஸ் ஹெல்ப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் he will come for checkup.
ம். ம்.
Not even one checkup he did not miss.
ஓ!
எல்லா செக்கப்புக்கும் கரெக்டாக வருவார், கூட்டிகிட்டு போவார் டைமுக்கு.
ம். ம்.
அந்த காரை 40 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்ட மாட்டார், அவ்வளோ ஸ்லோவாக கூட்டிகிட்டு போவார்.
ம்.
So he took care of me. அதாவது இந்த கிரேவிங்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் எதையாவது கேட்போம், அதை வாங்கி கொடுக்கறது எல்லாமே everything he took care really well.
ம். ஆமா. ம்.
இல்லை அது அவன் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு, ரெண்டாவதுக்கு இன்னும் டபுளாக இருந்தது. Because it was twins no, அதுக்கு இன்னும் ஜாஸ்தி இருந்தது.
ம். ஓகே.
ம்.
உங்களோட சைல்ட்ஹுட் டேஸ்ல இப்போ இந்த ஜெனரேஷனுக்கும் போன ஜெனரேஷனுக்கும் ஒரு கேப் இருக்கும் இல்லையா?
ம். ம்.
ஸோ உங்களை உங்க அம்மா வந்து எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வளர்த்துருந்தாங்க? அந்த டைம்ல எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தது உங்களோட சைல்ட்ஹுட் டேஸ்லாம்?
என்னோட சைல்ட்ஹுட் டேஸ் வந்து it was a busy, அதாவது அப்பா அம்மா கம்ப்ளீட் பிஸியாக இருப்பாங்க.
ம்.
நாங்கள் 4 பசங்க ஆக்சுவலாக, 3 sisters and 1 brother.
ம்.
Morning ஸ்கூலுக்கு அனுப்புறது, நம்ம இப்போ என்ன ப்ராசஸோ அதே தான்.
ம். ம்.
என்ன கொஞ்சம் எக்கனாமிக்கலி we were little கொஞ்சம் இந்த பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி God's grace we are able to give everything to our kids.
ம்.
நம்ம எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருக்கும். அப்போ வந்து அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ன்றதுனால ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
4 பேருக்கு டப்பா கட்டுறதுன்னா பெரிய விஷயம். மார்னிங் காலையில் உள்ளது, அப்புறம் மத்தியானம் உள்ளது, அம்மா சாயந்தரத்தில் படிக்க வைக்கிறது, அது எல்லாமே.
ஆமா.
வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, விளையாட கூட்டிகிட்டு போவாங்க. Everything like it was. அது அப்பா கம்ப்ளீட் பிஸியாக இருப்பார். அம்மா தான் ஃபுல்லாக எங்களை பார்த்துக்கிட்டது, ஃபுல்லாக அம்மா தான்.
ம்.
அ, ஆ, இ, எழுத்து கற்றுக் கொடுத்ததுலேருந்து எல்லாம் அம்மா தான்.
ஓகே.
ம்.
அப்பா வந்து கவர்மெண்ட் ஆஃபீசர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்ந்தோம் அப்படின்னு.
ம்.
அப்போ விசித்ரா மேம் கேட்டு வீட்ல கிடைக்காத விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கா?
இல்லை, என்ன வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் கேட்கறது கிடச்சிரும்.
ம்.
அப்போ வந்து அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஒன்றுமே இல்லையே. ஜாஸ்தியாக பார்த்தா சின்ன வயசில் இருக்கும்போது நான் எக்லேர்ஸ் சாக்லேட்டுக்கு ஆசைப்பட்டிருக்கேன்.
ம். ஆ.
அப்புறம் வந்து இந்த 5 ஸ்டார்,
ம்.
அந்த ஸ்கெட்ச் பென்ஸ் இருக்கும் தெரியுமா? ஸ்கெட்ச் பென்ஸ் மேலே எனக்கு அவ்வளோ பெரிய மோகம் இருந்தது எனக்கு.
ஆமா. ஓ!
அது வந்து அப்போ 10 rupees அவ்வளோதான் இந்த 12 ஸ்கெட்ச் பென்ஸுன்றது.
ம். ம்.
அது வாங்கணும் எனக்கு, அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் அப்பா எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
ரொம்ப என்ஜாய் பண்ணது ஃபேமிலியோட வீக்கெண்ட்ஸில் மெரினா பீச் போகிறது, அங்கே போய் பாயை போட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு, பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு போயிட்டு வர்றது, அதெல்லாம் வந்து ஒரு நல்ல இதுவாக இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ அப்படி கிடையாது, எல்லாம் TV, everything is at home only, no எல்லாமே.
ம். பட் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கா மேம்? போன ஜெனரேஷன், இந்த ஜெனரேஷன். நீங்க குழந்தையா உங்க அம்மாக்கு இருந்ததுக்கும், இப்போ உங்க பிள்ளைங்கள நீங்க வளர்க்கறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பேரண்டிங்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம். பேரண்டிங் அம்மா வந்து இந்த அளவுக்கு இப்போ இருக்கிற அளவுக்கு அவ்வளோ எக்ஸ்போஷர் கிடையாது இல்லை நமக்கு.
ம்.
மேக்ஸிமம் போனால் ஸ்கூலுக்கு போவோம், திரும்பி வருவோம்.
ம்.
அப்புறம் வந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒரு டிஃபனை சாப்பிட்டோமா, படித்தோமா, ஏதாவது கொஞ்சம் டிவி பார்த்தோமா. அப்போ வந்து டிவி கூட கிடையாது.
ம்.
கொஞ்ச நாள் கழித்து தான் இந்த டிவிலாம் வர ஆரம்பிச்சது. I think 5th 6th standard படிக்கும்போது தான் தூர்தர்ஷன் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அப்போ தான் ஃப்ரிட்ஜு எல்லாமே வர ஆரம்பிச்சது இல்லை. ஸோ அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
ஓகே.
இப்போ அப்படி இல்லை. இப்போ எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாகிடுச்சுல்ல, மீடியா ரொம்ப எக்ஸ்போஷர் இருக்குது.
ஆமா. ம்.
ஸோ ரொம்ப காஷியஸாக பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது இப்போ பசங்களை.
அப்போ ஒரு டென்ஷனே இல்லாம புள்ள வளர்த்துட்டாங்க.
அப்போது அந்த அளவுக்கு அவ்வளோ டென்ஷனே இல்லை. வெளியில் அனுப்பி விட்டுருவாங்க அம்மா.
ம்.
ஈவினிங் வந்து நம்ம ஸ்கூல் முடிச்சு வந்ததுமே நீ போ, போய் விளையாடிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க.
ம்.
நம்ம அந்த ஒரு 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 பெரிய ஏரியா வரைக்கும் நம்ம பாட்டு சுற்றிட்டு வருவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை, ரொம்ப விட முடியல.
விட முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஃப்கோர்ஸ் பாய்ஸ்னால் கூட அவங்க சொல்லுவாங்க, நான் ரொம்ப பயப்படுவேன் வெளியில் அனுப்ப.
ம். ம். அப்படியா?
ஆமாம்,
ஏன் அந்த பயம் இருக்கு ஆனா? எனக்கு தெரிஞ்ச நெறைய பேரண்ட்ஸ்க்கு அந்த பயம் இருக்கு இல்ல?
ஆமா.
முன்னாடி வந்து பல கிலோமீட்டருக்கு போய் கிரவுண்ட்ல விளையாடிட்டு, ஆடிட்டு வந்த அந்த தலைமுறையே இப்போ இல்ல. பக்கத்து வீட்டுக்கு விடணும்னா கூட அது ஆண் குழந்தையோ, பெண் குழந்தையோ ஒரு பயம் இருக்கு.
ம். ம்.
அது ஏன் அது கிரியேட் ஆயிடுச்சுன்னு நெனைக்கிறீங்க?
இல்ல, பயம் வந்து இப்போ எது வேணாலும் ஒரு ஒரு நடந்துடுதுல்ல. லைக் போற இடத்துல நம்ம ஒண்ணும் தப்பே பண்ணலனாலும் எவனோ ஒருத்தன் இடிச்சு கீழ விழுந்துற வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
ம்.
அதனால கொஞ்சம் பயம் இருக்கும்.
ம்.
பசங்கள வெளியில அனுப்பும்போது அவங்க I want everything to be safe. நான் அவங்ககிட்ட சொல்லிடுவேன்.
ம்.
நீங்க எங்க வேணா போங்கடா. ஆனா எங்க இருக்கீங்கன்றத சொல்லிடுங்க. யார் கூட இருக்கீங்கன்றத சொல்லிடுங்க.
ஆக்சுவலா பெண் குழந்தைகள் இருந்தா தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு இல்ல.
அப்படிலாம் இல்ல. ஆண் குழந்தைங்களும் இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஆண் குழந்தைங்களுக்கும் இருக்குங்கிறது இப்ப விசித்ரா மேம் சொல்லும்போது ரொம்ப புரியுது.
ம்.
பட் இதுக்கு முன்னாடியே நம்ம நெறைய இன்டர்வியூஸ் பண்ணோம். அப்ப சொன்னாங்க, என் பெண் குழந்தைய வளர்க்கறதுக்கு எனக்கு நடந்த சைல்டு அபியூஸ் என் பெண் குழந்தைக்கு நடக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப சேஃபா இருக்கேன் அப்படின்னு பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ ஒரு அப்போ போன ஜெனரேஷன் நல்லா ஈஸியா விட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி அப்போ இருந்தது இல்லையா?
ம்.
இப்போ ஆண் குழந்தைங்கனாலுமே ஒரு அபியூஸ்லாம் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கா?
அப்யூஸ்ன்றது மட்டும் இல்ல. புல்லியிங் அதிகமா இருக்கும்.
சேஃப்டி. ம்.
ஸ்கூல்ல வந்து பசங்களுக்கு புல்லியிங் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம்.
கிண்டல் பண்றது, ஈவ் டீசிங் நம்ம பொண்ணுங்கள பண்றாங்க இல்லையா?
ம்.
அந்த மாரி பசங்களுக்கு வந்து புல்லியிங் அதிகமா இருக்கும். ஸோ அந்த புல்லிங்லேருந்துலாம் வந்து கொஞ்சம் அவங்கள காப்பாத்திக்கணும், ஸ்மார்ட்டா இருக்கணும், பயப்படாம இருக்கணும்.
ம். ம்.
என்னோட முதல் பையன் வந்து ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா, அழுதுகிட்டே அம்மான்னு வந்து சொல்லுவான். அம்மா அந்த மாரி ஆச்சு அப்படின்னுவான்.
ம்.
ஆனா 2வதுங்க அடிச்சு முடிச்சுட்டு வந்து பேசுவானுங்க.
ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். அவனை ஏன்னா அவனை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வளர்த்ததுனால, அவனை இனிஷியலாக அவன் அப்படி இருந்தான் அவன்.
ம்.
தென் ஆஃப்டர் that கொஞ்சம் நானே நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம்.
ம். ம்.
வந்து இந்த +1 +2 படிக்கும் போதெல்லாம் வந்து அவனை ஒரு ஜூனியர் காலேஜ்லாம் போகும்போது அவனை விட்டுட்டோம் அப்படியே.
ம்.
Let me see ஓ என்ன தான் சேஞ்சஸ் வரும்னு. அதுக்கப்புறம் he shaped into very nice.
ம். Nice.
அதுக்கப்புறம் ரொம்ப தைரியசாலியாக எல்லாம் ஆயிட்டான்.
ஓகே.
ஆரம்பத்தில் ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருப்பேன். அவனை வந்து கீழே இடுப்புலேருந்து இறக்கி கூட விட மாட்டேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் அப்படி வந்து அந்த அளவுக்கு பொத்தி பொத்தி வளர்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைங்க வந்து சேலஞ்சஸ் கொஞ்சம் பயப்படுவாங்க.
ஆ. ம்.
நான் ரொம்ப பயப்படுவேன். அவனை நடக்கவே விட மாட்டேன் அவனை.
ம்.
அதனால அவனுக்கு வந்து ஒரு 1 இயர் அண்ட் 2 மந்த்ஸ் வரைக்கும் அவன் நடக்கிறதே டிலே ஆயிடுச்சு. ஏன் நடக்கலை அப்படின்னா, நீ விட்டாதானே நடக்கிறதுக்கு அந்த மாதிரி.
<laughs>
ஸோ ரெண்டாவது வந்து 2 பேரையும் தூக்கி வச்சுக்கிறதுக்கு முடியாது நம்மளால்.
டைம் இல்ல.
ஸோ டைம் கிடையாது. It is not possible 2 பேரையும் தூக்கி வச்சுக்கிட்டே வேலைகள் பார்க்கல. அப்போது அவங்க ஒரு 8 மாதத்துலேயே அவங்க 2 பேரும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நினச்சேன், ஐயோ பாவம், ஏன் நான் தான் பிரச்சனை போல இருக்கு இதில்.
ம். அது எப்பயுமே ஃபர்ஸ்ட் பேபிக்கு மதருக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா புரொடெக்ஷன், எக்ஸ்ட்ரா கேர் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது.
அது என் ரொம்ப பயப்படுவேன் நான்.
ஆ.
ஆமாம், ரொம்ப பயப்படுவேன்.
ஓகே.
அது அது இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. என் பசங்க மாற்றிக்கிட்டு இருக்கானுங்க என்ன, ரொம்ப ஓவராக பயப்படாத போகிறோம் அப்படின்ட்டு.
ஓகே. இப்போ இந்த பிரெக்னன்சி ஜேர்னிங்கும்போது ஒரு மதருக்கு வந்து வெயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் ரொம்ப முக்கியமா மாறிடும் இல்லையா?
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்க இருந்த வெயிட்டுக்கும், அதுக்கப்புறமா அந்த வெயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்போது, அது உங்கள ஏதாவது பாதர் பண்ணுச்சா? இல்ல நீங்க இதுதான் மதர்னா இப்படிதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா?
யா, ஆஃப்கோர்ஸ் நான் வந்து நான் பக்கா ஃபிகர்லலாம் இருந்தேன் நான்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் என் வயிறை என்னாலே பார்க்க முடியல.
ஆ.
அந்த மாதிரி ஸ்ட்ரெச் மார்க்ஸ்லாம் இருந்தது.
ம். ம்.
He was a nice நல்ல வெயிட் உள்ள பேபியாக இருந்ததுனால வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸ் இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
அப்புறம் பாடியும் கொஞ்சம் வந்து வெயிட்லாம் போடும். But I came back to shape அந்த மாதிரி இருந்தது.
ம்.
செகண்டுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது டெலிவரிக்கு வந்து என்ன சொல்கிறது, வயர் மட்டுமே இவ்வளோ பெருசாக இருக்கும் ட்வின்ஸுன்றதுனால.
ட்வின்ஸு. ஓகே.
அதுக்கப்புறம் நடந்து போகும்போது ஒரு 6 மாதம் இருக்கும்போதே என்னங்க நாளைக்கு டெலிவரியான்னு கேட்பாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு மேசிவ் பிக்காக இருக்கும் உனக்கு.
ம்.
பயப்படுவாங்க என்னை பார்த்தாலே, ஐயோ டெலிவரியா உனக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் வந்து you know this டாக்டர்கிட்ட கேட்டேன் நான், என்னோடய வயறு வந்து ஆஃப்டர் டெலிவரி பேபிஸ் வந்து இருக்காங்க, படுத்துட்டு இருக்காங்க, நான் எனக்கு I am not feeling very comfortable.
ம். ம்.
என்னன்னு பார்த்தா இந்த வயறு வந்து லூஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அப்படியே குழந்தைய எடுத்ததுக்கப்புறம் it was loose.
ம். ம்.
அது பெல்ட்டெல்லாம் போட்டு கட்டுவாங்க, நமக்கு அந்த ப்ரொசீஜர் எல்லாம் தெரியும்ல. பட் ஆனால் ட்வின் பேபிஸ்க்கு வந்து it was like அப்படியே ஒரு காலி பேக் மாதிரி இருந்துச்சு எனக்கு வயிறு.
ஆமா. ஓகே.
அது அப்படியே இப்படி டேர்ன் பண்ணால் பொத்துன்னு விழும்.
ம்.
அந்த காலத்து பழைய கடிகாரெல்லாம் இருக்குது தெரியுமா, டிங் டாங் அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆச்சு.
ம்.
ஸோ என்னுடைய ஓல்டு ஃபோட்டோகிராஃப்ஸை பார்த்துட்டு நான் இதெல்லாம் பார்த்துட்டா, அம்மா எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, இதை நான் எப்படி சரி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம்.
ஆனால் அதை பற்றி நினைக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. இல்லை 3 குழந்தைங்களாச்சு. ஸோ அவங்கள பற்றி யோசிக்கிறது மட்டும்தான் எனக்கு வந்து மெயின் இன்டென்ஷனாக இருந்துச்சு.
ம்.
பாடியை பற்றி கவலைப்பட முடியல. Eventually it will take some time to go அப்படின்னு டாக்டர் சொன்னார். அதுக்கு ரொம்ப ஒரு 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 வருஷம் 1.5 வருஷம் ஆனதுக்கப்புறமா then again I started going for work outs. மெயினாக வந்து இப்போது நிறைய மதர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, they are much worried about their physical look இல்லையா?
ம்.
அது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும்.
ம்.
நான் ஒர்க் அவுட்டுக்கு போகிறேன், நான் வெளியில் போகிறேன், இல்லை நான் டயட்டில் இருக்கிறேன் அப்படின்ட்டு. குழந்தைங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 8 மாதமாவது தாய்ப்பால் கொடுக்கணும், தாய்ப்பால் கொடுக்கணும் இல்லையா?
ம். இமிடியேட்டா ம்.
ஸோ அதனால நான் வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன். I didn't want to deprive on that.
ம்.
So அவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும், அவங்கள நல்லா டைமுக்கு தூங்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல ஃபுட்டு, நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன்.
ம்.
ஸோ என்னுடைய இது வந்து நான் அந்த side by side I was going to work out எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அதை வந்து ஆனால் செகண்டரியாக வச்சுட்டு இருந்தேன். இவங்களை பார்த்துக்கிறது தான் ப்ரைமரி இதுவாக இருந்தது.
ம்.
ஏன்னா ஹஸ்பண்டும் பயங்கர பிஸி, அவரும் வந்து ரொம்ப ட்ராவலிங் இருக்கும், போயிட்டு போயிட்டு வருவார்.
ம்.
ஸோ மேக்ஸிமம் நானே பார்க்க வேண்டியதாக இருந்தது. We were always out of station.
Okay.
So it was very stressful.
அந்த மாதிரி சமயத்துலலாம் சில சமயம் 2 பேரும் எதுக்கு அழறானுங்கன்னே தெரியாது, ஒரே நேரத்தில் அழுவாங்க.
ம்.
இவங்க 2 பேரும் அழறத பார்த்து பெரியவனும் அழ ஆரம்பிச்சிருவான். 3 பேரும் வேறு வேறு டைரக்ஷனில் அழுதுட்டு இருப்பாங்க.
ஓ! ஆ.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் உட்காந்து அழுத டைம் எல்லாம் இருக்குது.
அதுதான் அந்த போஸ்ட்பார்டம் டிப்ரஷன் அதெல்லாம் சொல்றது இல்ல.
Yes, yeah, because of அந்த தூக்கம் இருக்காது, சுத்தமாக தூக்கம் இருக்காது.
எப்படி ஹேண்டில் பண்ணன்னு தெரியாது. ஆ. ம்.
ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கும், அது ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். அது அது சொல்ல முடியாது. அது அது நிறைய பேர் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஓகே, என்ன டெலிவரி ஆகிடுச்சு, வீட்டில் தானே இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் நோ, அந்த பாடி திரும்ப அகெயின் அந்த நார்மல் இதுக்கு போகிறதுக்கு வந்து மினிமம் ஒரு 6 மாதமாவது ஆகும்.
ம். ஆகும்.
ஸோ ஆகும். ஸோ
உங்களுக்கு ஹெல்ப்புக்கு அம்மாலாம் இல்லையா அந்த டைம்ல, டெலிவரி டைம்ல?
ஆக்சுவலாக அந்த சமயத்தில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் சரியில்லை, அதனால அவங்கள கூப்பிட முடியல.
ம்.
அண்டு ஹஸ்பண்டோட அம்மா அப்பாவுக்கும் மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. So we had to take care of our self.
ம்.
நாங்களே தான் பார்த்துக்கிட்டோம் குழந்தைங்கள. இவர் எங்கேயோ வந்து தூரத்தில் இருந்தாலும் நான் கால் பண்ணி கூப்பிடுவேன், உடனே வந்துடுவார், முடியல வாங்க அப்படின்னு.
ம். ஓகே.
தூக்கம் ரொம்ப வந்ததுன்னா வந்து நான் சொல்லிடுவேன், எனக்கு தூங்கணும், நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிடுவேன்.
ம். ம்.
இது வந்து இப்போ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆகக்கூடாது மதர்ஸ்க்குன்னா மெயினாக ரொம்ப வந்து ஒரு இந்த time to time, time to time mothers பார்ப்பாங்க.
ம். ம்.
அதாவது இப்போ தான் பால் கொடுக்கணும், கொஞ்ச நேரத்தில் ஹாஃப் அன் ஹவர் 30 இல்லை கொஞ்சம் குழந்தை அழுதுன்னா உடனே பால் கொடுக்கக்கூடாது, அது வந்து ஹேபிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வைப்பாங்க. நான் ஆக்சுவலாக நான் வந்து என்னால் முடிஞ்சது தனியாக அப்படின்னா நான் ரொம்ப ஓவர் ரூல் பார்க்கவே மாட்டேன்.
ம்.
குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டாக கொடுத்துருவேன், ரெண்டாவது தடவை கேட்டாலும் கொடுத்துருவேன், அந்த மாதிரி தான்.
ஓகே.
ஸோ நான் வந்து அதில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக் இப்படி தான் அப்படின்லாம் இல்லை.
ஜென்ரலா ஆக்ட்ரஸ், நடிகை அப்படிங்கும்போதே வந்து சில ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வச்சு எழுதுறாங்க இல்லையா?
ம் ம் ம்
தாய்ப்பால்லாம் குடுக்க மாட்டாங்க, அழகு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்க ரசிச்சு பேசுறது பார்க்கும்போது அழகா இருக்கு. அந்த தாய்ப்பாலோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம்.
Yeah, it is very important, very important. அதே மாதிரி அந்த முதல் பால் இருக்கு இல்லையா, சீம்பாலுன்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம்.
கொலஸ்ட்ரம் சொல்லுவாங்க.
ம்.
It is very important. Sometimes வந்து இப்போல்லாம் அந்த சிசேரியன் பண்ணும்போது மெடிகேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது கொடுக்க விட மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது எனக்கு சிசேரியன் இருந்தப்போ அது கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னப்போ ஒரே சண்டை நான் டாக்டர்கிட்ட, அது எப்படி நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம். ம்.
Then finally அது கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த என்ன I was no relieved.
Okay. So இந்த போஸ்ட்பார்டம் டைம்ல என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? ம்.
அந்த கதையை ஏன் கேட்குறீங்க? நான் சரியான ஆள் அமையாது,
ஆ.
சரியான ஒரு ஹவுஸ் ஹெல்ப் கிடைக்காது, he will be very busy, நம்ம தான் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறப்போ முதல் குழந்தைக்கு it was bit comfortable.
ம். ம்.
ஏன்னா ஒரு குழந்தை அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ம். ஈஸி.
நான் சாப்பிடும்போது அவர் தூக்கிக்கு வர, இல்லை அவர் ஏதாவது பார்த்துக்கும் போது நான் எதாவது பண்ண அவன் வேலைகளை முடிச்சுக்குவேன், அந்த மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ 3 பேர் இருக்கும்போது it was very tough.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா இவர் ரெண்டையும் தூக்கிக்கிட்டு சுற்றுவார், இவனுக்கு நான் ஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு அந்த மாதிரி.
ம்.
We plan our things, எல்லாம் சேர்ந்து பேசி வச்சுக்குவோம்.
பட் வேலைக்கு அவர் போகும்போதும் அப்படின்ற சமயத்தில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ம்.
ரோஷன் முதல்ல பிறந்துட்டான் இல்லையா, அதுக்கப்புறமா வந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் இவரும் ஆஃபீஸ்க்கு போகணும், ப்ளஸ் ரோஷனும் தூங்கணும், அவனும் வந்து போகணும் ப்ரீகேஜி இதெல்லாம் போகணும் அப்படின்றதுனால ரெண்டையும் நான் தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு, ஒன்று இந்த சைடு ஒன்று இந்த சைடு வச்சுக்கிட்டு தான் படுத்து தூங்குவேன்.
ம். ம். ம்.
யாராவது இந்த மெய்ட்ஸு இவங்கெல்லாம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிவிடுவேன்.
ஓகே. ம்.
ஸ்டாப் பண்ணிவிட்டு நானே தான் அவங்கள குளிப்பாட்டியிருக்கேன்.
ம்.
ரோஷனையும் நான் தான் குளிப்பாட்டியிருக்கேன். ரொம்ப அழுத்தி அழுத்தி எண்ணெய் தேய்ப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தாக்கா ஓன்னு அலறுவானா, யாரும் தேய்க்க வேண்டாம் என் பிள்ளைக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு அதையும் நானே பண்ணுவேன்.
ஆமா. நானே பண்ணிக்கிறேன். ம்.
ரெண்டாவது பசங்களுக்கும் யாரையுமே நான் வச்சதில்லை. நான் கொஞ்ச நாள் எனக்கு ஸ்டிச்சஸ் எடுக்கிற வரைக்கும் தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
நான் பாக்கி டைம் ஃபுல்லாக அவங்கள நான் தான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அப்படி தான் பார்த்துக்கிட்டது. ரொம்ப ஒரு one point of time I know he knows எனக்கு மெமரி லாஸ் மாதிரிலாம் இருந்தது எனக்கு.
ஓகே. ம். எப்போ?
மெமரி லாஸ்னால் என்ன சொல்கிறது, எனக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, டயர்ட்னஸ், தூக்கமின்மை அதெல்லாம் இருந்ததுனால நான் ரொம்ப கவனிச்சிக்கல.
ம்.
என்ன நானே என் உடம்பு நான் ரொம்ப சரியாக பார்த்துக்க முடியாது.
ம். செல்ஃப் கேரும் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு மதருக்கு.
செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம், முக்கியமாக தூக்கம் ரொம்ப முக்கியம், நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட் ரொம்ப முக்கியம்.
ம்.
அது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து தாயடைஞ்சிட்டு ஆனதுக்கப்புறமா வந்து ஒழுங்கான ஆள் கூட இருந்து நியூட்ரிஷியஸாக ஃபுட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த கொஞ்சம் வீக்னஸ் கொஞ்சம் வந்துடும்.
ம். ம்.
So when this happens only இந்த நியூக்ளியர் ஃபேமிலி. அதனால தான் அந்த காலத்து இது ரொம்ப ஜாயிண்ட் ஃபேமிலி ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஜாயிண்ட் ஃபேமிலி.
பிரசவம் ஆனதும் உடனே தாய் வீட்டில் தான் இருப்பாங்க, பிரசவமே அங்கே தான் நடக்கும்.
ஆமா.
என் கேஸ் டிஃப்ரெண்ட்டு, ரெண்டு பிரசவமே இவர் தான் பார்த்தாரு. இவர் என்னை அனுப்பவே இல்லை.
ஓ! ஏன்?
நீ என் பொண்டாட்டி, நீ என்ன உன் பிரசவத்தை நான் தான் பார்ப்பேன் அப்படின்ட்டாரு.
<laughs>
ஸோ ஃபுல் டெலிவரி வந்து அவர் தான் பார்த்துக்கிட்டார்.
ஓகே.
ஸோ I never went.
ah.
அது போய் பத்திய சாப்பாடு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் போனதே கிடையாது.
ஆ. Okay.
All the help he organised everything at home.
O! So ஏன் சார் அவங்கள டெலிவரி கூட அம்மா வீட்டுக்கு அனுப்பல நீங்க?
டெலிவரி ஆக்சுவலாக வந்து அவங்கள அனுப்பியிருந்தாலும் அவங்க திருப்பி வந்திருக்கும்.
அம்புட்டு காதலா? பட் உங்கள பார்த்துக்கிட்டாரு இல்லையா?
ஆமாம்,
பத்திரமா பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்க ஷூட் போயிருக்கும்போது நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது இல்ல. நிறைய இன்டர்வியூஸ்ல நீங்க கேட்டு சொன்னது.
அது ஒரு வேற ஒரு லவ் ஸ்டோரி. அது ஷூட்டிங் ஸ்பாட்லலாம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் சைட் அடிச்சிருக்காரு.
ஆ. ஆ.
அவ்வளோதான்.
நான் இல்லை, என்ன.
Title sponsor the Chennai Silks, Aha Oho Aadi sales, Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, MCR pure cotton club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call 04445454545. Presents Mudal Nayagan Thaayaganaan. Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refine sunflower oil. Health care partner Rainbow Hospital. Birth right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture, truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since 1892.